அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து குல்ஃபி தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கடைகளுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம வீட்லேயே வந்து குறைஞ்ச பொருட்களை வச்சு செஞ்சிடலாங்க. நமக்கு திக்கான பால் இருந்தால் போதுங்க. முக்கால்வாசி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். நான் இந்த மோல்டை வந்து போத்தீஸில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன், குல்ஃபி மோல்டு. நான் இன்றைக்கி குல்ஃபி பண்ணுறதுக்கு 1/2 லிட்டர் ஆரோக்கிய பால் தாங்க எடுத்துருக்கிறேன். பாக்கெட் பால் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி பசும்பாலில் செய்யலை, பாக்கெட் பாலில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு 1 கப் அளவு நான் ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். நட்ஸு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பெருசாக ஒன்று இதுக்கு வந்து பொருட்கள்லாம் தேவைப்படாது. இப்போ நம்ம முதல்ல பாலை வந்து நல்லா காய்ச்சும் போது கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி மட்டும் இதில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பால் ஏடெல்லாம் வந்து நல்லா ஃபார்ம் ஆகி வரும்போது எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. நான் இதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேங்க, அதை நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். பால் வந்து நல்லா இந்த அளவுக்கு திக்காக வர காய்ச்சுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பசும்பாலில் ரெடி பண்ணுறதை விட இப்படி பாக்கெட் பாலில் ரெடி பண்ணும்போது சீக்கிரமே வந்து குல்ஃபிக்கு பால் காய்ச்சிருவாங்க. நான் இப்போ வீடியோங்கிறனால உங்களுக்கு லென்த்தாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் 10 நிமிஷத்தில் பால் காய்ச்சி இறக்கிடலாம். மோல்டை வந்து லைட்டாக வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாலை வந்து நான் அதிக தீலையும் அப்புறம் கம்மி பண்ணியும் வச்சுமே நான் வந்து பாலை நல்லா காய்ச்சிக்கிட்டேங்க. ஓரளவுக்கு திக்கான பிறகு போதும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து சீக்கிரமே வந்து நமக்கு ஐஸ் கட்டிலாம் ஃபார்ம் ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் பாலுமே வந்து ரொம்ப திக்காக வச்சிட்டோம் அப்படின்னா அது திக்கான பதத்துலேயே இருக்கும். ரொம்ப வந்து கட்டியாக வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால தான் சொல்கிறேன். ஜீனி 1 கப் அளவு சேர்த்துட்டு நட்ஸு வந்து உங்கள் விருப்பத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்கங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து நட்ஸு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா குல்ஃபி சாப்பிடும்போது நம்ம வாயில் வந்து இந்த நட்ஸெல்லாம் வந்து கடிப்படும் போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து நட்ஸு வந்து சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே பால் பவுட்ரு வந்து நான் ஒரு 5 டீஸ்பூன் போல் எடுத்துட்டு இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி விழாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். ஏற்கனவே வந்து நம்ம பாக்கெட் பாலில் செய்கிறோம், அதுவும் போக பால் பவுடரும் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து திக்காயிரும். நான் வந்து இந்த ஸ்டேஜில் இறக்கியிருக்கணும். ஆனால் இதை விட அடுத்த ஸ்டேஜில் இறக்குறதுனால எனக்கு குல்ஃபி ஃபார்ம் ஆகுறதுக்கு ரொம்பவே வந்து டைம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பதத்தில் இருக்கும் போதே டக்குன்னு வந்து இறக்கிருங்க. நான் நல்லா காய்ச்சிட்டு எல்லாமே ஒன்றா கலந்து வரும்போது பார்க்கவே டேஸ்ட் அந்த அளவுக்கு இருந்தது. உண்மையிலே வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைகளில் வாங்கவே மாட்டீங்க. நான் இந்த ஸ்டேஜில் வந்து இறக்குனனால எனக்கு குல்ஃபி ஃபார்ம் ஆகிறதுக்கு லேட் ஆச்சு. இதை விட முந்தின ஸ்டேஜில் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அப்போவுமே நீங்கள் இறக்கிருங்க.
கடைசியாக டேஸ்ட்டுக்காண்டி 1/4 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்குறாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் வந்து நல்ல சுண்டி வந்துட்டு இருக்கும் போதே அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளோ அல்லது குங்குமப்பூவோ வந்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் இன்றைக்கி இது ரெண்டுமே சேர்க்கல, அதுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் குல்ஃபி மோல்டில் வந்து இதில் சேர்த்துட்டு எல்லாமே வந்து க்ளீனாக எடுத்து உள்ளே வச்சாச்சு. ஆனால் டம்ளர்லேயுமே வந்து ஊற்றி வச்சுருந்தேங்க. எனக்கு குல்ஃபி மோல்டில் வச்சுருந்தது வந்து ஃபார்ம் ஆகி வரலை. ஆனால் இந்த டம்ளரில் வச்சுருந்தது சூப்பராக குல்ஃபி கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி இருந்ததுங்க. உண்மையிலே வீடியோக்காண்டி சொல்லலை, டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. நானே வந்து எதிர்பார்க்கல, குழந்தைகளுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. நம்ம கடைகளில் எதெல்லாம் சேர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதுக்கு நம்ம இந்த வெயில் நேரத்தில் வீட்டில் குழந்தைகள் சம்மர் லீவில் தான் இருக்கிறாங்க, ஃப்ரீயாக வந்து இதை செஞ்சு வச்சோம் அப்படின்னா மறுநாள் வந்து மத்தியானமாக நைட்டை முடிச்சுட்டு இதை வந்து சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. நான் மோல்டில் வச்சுருந்த எதுவுமே வந்து எனக்கு நல்லாவே வரலை. அதனால டம்ளரில் ஊற்றிட்டு நான் வந்து செட் பண்ணி வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.